குமரகுருபரர். செந்தமிழ் வள நாடெனப் பெயர் பெற்றது பாண்டிய நாடே. சங்கமிருந்து தமிழ் ஆராய்ந்தது தென்னவன் தனிப் பெருநாடே. முத்தமிழ் பழுத்த வித்தகன் முனிவராம் அகத்தியனார் அமர்ந்தினி திருப்பதும் அரும் பாண்டிய நாட்டே. சொக்கப் பெருமான் அளவிலாத் திருவிளையாடல்களை அடியார் பொருட்டு நிகழ்த்தி அருளியதும் வழுதி நாடே. அந்நாட்டிலே தாமிரபரணி யெனும் அரிய நதி ஓடிச் செழுமையை நல்கும். அவ் யாற்றின் பெருமையினை அனைவரும் வியந்தோதுவர். அத்தகைய அழகிய நதியின் ஒரு மடங்கிலே ஸ்ரீவைகுண்டம் என வழங்கும் ஓர் ஊர் உண்டு. அதற்குக் கைலாசபுரமென்றும் மற்றொரு பெயர் வழங்கும். அப்பதி தாமிரபரணியின் பாய்ச்சலால் முப்போகம் விளைந்து எப்போதும் பச்சென்றிருக்கும். அங்குமிங்கும் வாய்க்கால்களில் அரும்புனல் ஓடுவதும் புலங்களில் பயிர் கொழுமையுடன் வளரும் காட்சியும் ஆங்கே கொக்கு நாரை முதலிய பறவைகள் இரை தேடும் நேர்மையும் தென்னை வாழை மா முதலிய சோலைகளின் வளங்களும் வாவி குளம் குட்டை முதலியன யாவும் தாமரை குவளை ஆம்பல் முதலிய மலர்கள் நிறைந்து நிற்றலும் ஆகிய காட்சியில் அளவிலா மகிழ்வை அனைவோருக்கும் ஊட்டும் நீர்மையன. அவ்வூரிலே வேளாளர் உழவுத் தொழிலால் மிகுந்து செல்வம் நிறைந்து தமது கடமைகளைச் செவ்வனம் ஆற்றிச் செந்தமிழ் நூல்களை ஐயந் திரிபற ஆராய்ந்து கற்றும் கல்வி வல்லோரைப் பொருட்குறைபாடின்றிப் பாதுகாத்தும் வந்தனர். இவற்றால் அங்கு தமிழ் மடந்தை தனி நடம் புரியலானாள். சைவத் திருவாளர் செழித்திருந்தமையான் சைவத் திருமகளும் தாண்டவம் செய்தனள். ஆண்டு ஏறக்குறைய முந்நூறு ஆண்டுகட்கு முன் வேளாளருக்குத் திலகம்போல் திகழ்ந்து சிறந்திருந்தார் சண்முக சிகாமணிக் கவிராயர் என்பவர். அவர் செந்தமிழ்த் துறையனைத்தும் தோய்ந்து கவியியற்றும் வன்மை பெற்றிருந்தமையான் யாவரானும் கவிராயர் எனச் சிறப்பாக அழைக்கப்பட்டார். அவருக்குத் தெய்வ பக்தி நிரம்பவும் உண்டு. அடியாரிடத்தும் ஓரறி உயிரிடத்தும் உள்ளன்பு கொண்டவர். அவர் ஒழுக்கத்தை உயிரென ஓம்பும் ஒள்ளியர். எல்லாம் சிவன் செயலெனக் கொள்ளும் தெள்ளியர். இவர் இல்லறமே நல்லறமெனக் கடைப்பிடித்து அன்பு, இன்சொல், விருந்தாற்றல் முதலிய அருங்குணம் வாய்ந்த சிவகாம சுந்தரியார் எனும் ஒரு பெண்மணியை அங்கிய கடவுள் சான்றாக மணம் புரிந்து வாழ்ந்து வந்தார். அவ்வம்மையார் கற்புக் கடம் பூண்டு தற்காத்துக் கொண்டான் குறிப்பின் வழி யொழுகிக் கவிராயருக்கு மூவா மருந்தாய் அன்பும் அருளும் தாங்கி மனையறம் நடத்தி வந்தனர்.
இவ்விருவருக்கும் நெடுங்காலம் சென்றும் புதல்வர் பேறு உண்டாகவில்லை. அதனால் கருத்தழிந்த கவிஞர் தமது அறச் செல்வியை அருகிருத்தி அவரது குறுநகை பொலிந்த திருமுகத்தை நோக்கி, "கண்மணி போல்வாய், நமக்கு மணமாகி இத்துணைக் காலமாகியும் இறைவன் இனிய மைந்தன் ஒருவனை ஈந்தானில்லை. மகவு இளமையில் மாசு மறுவற்ற தனது ஒளி முகத்தாலும் தேனினும் இனிய மழலை மொழியாலும் பெற்றோருக்கு இன்பத்தை ஊட்டும். வளர்ந்தபின் தளர்ந்த பெற்றோரை ஆலின் விழுதெனத் தாங்கும். இறந்தபின் ஈன்றாருக்குரிய அருங்கடனை ஆற்றும். அத்தகைய பொன்போன்ற சேயைப் பெறாத நாம் பிறந்தும் பிறவாதவராயினோம். இதனை உனக்குணர்த்தித் துன்புறுத்த நான் எண்ணிலன். ஆனால் ஜோதிட நூல் வல்லாரைக் கொண்டு நான் ஆராய்ந்து பார்த்ததில் நமக்கு உலகம் உவக்கத்தக்க மைந்தர் இருவர் தோன்றுவரென்றும் அவ்விளைஞர் இருவரும் முருகவேளது முழுதருள் பெறுவரென்றும் கூறினர். அதனால் நாம் இன்று முதல் திருச்செந்தூர்க் கடலருகே நிற்கும் கரும்பாகிய செவ்வேளின் திருவடி மலர்களைத் தலையன்புடன் வழுத்தி அவனுக்குரிய நோன்புகளை வழுவாது நோற்றல் வேண்டும் என்பது கருதியே இதனை உன்பால் மொழிந்தேன். என்று தெளித்துரைத்தனர். அவர் இவற்றைச் சொல்லி வருந்தோறும் சிறிது சிறிதாகக் கண்ணீர் வடித்து நின்ற சிவகாம சுந்தரியார் பின்னர்த் தமக்கு மகப்பேறு வாய்க்கும் என்பது கேட்டு உவகை பூத்துத் தம் கொழுநர் வழியொழுக ஒருப்பட்டனர். அது முதல் இவ்விருவரும் ஆறுமுகப் பெருமான் அடிக்கமலங்களை அகத்திருத்தி அல்லும் பகலும் உருகிப் பல அரிய நோன்புகளை நோற்று வருவாராயினர். இங்ஙனம் சில திங்கள் கழிந்தன. சிவகாம சுந்தரியார் கருவுற்றுச் செல்வன் ஒருவனை ஈன்றெடுத்தார். அச்சேய் பரந்த நெற்றியும் அன்பொழுகும் கண்களும் அகன்ற மார்பும் நீண்ட கைகளும் உடையதாய்க் காண்போருக்கு ஆர்வ மிகுதியை அளித்தது. அப்போது அம்மகவைப் பெற்றோரும் மற்றோரும் களிப்பெனுங் கடலுள் மூழ்கிக் கிடந்தனர். அம்மகவு குமரவேள் திருவருளாற் பிறந்த காரணத்தால் குமரகுருபரன் எனத் திருப்பெயர் சூட்டினர் தந்தையார். அது கல்வியின் கொழுந்தெழுவதென வளர்ந்து மூவாட்டைப் பருவத்தை அடைந்தது. அடைந்தும் அச் செல்வன் வாய் திறவாமை கண்டு கவிஞர் தம் இன்னுயிர்ப் புதல்வன் மூகையோ என ஐயுற்று அல்லல் உழந்தார். அப்போது அவரைச் சேர்ந்த உறவினரும் நண்பரும் அவருக்குப் பலவாறு தேறுதல் செப்பினர். ஒருவர், "இவன் இயற்கை ஊமையல்லன் செயற்கை ஊமை. அது விரைவில் நீங்க இவன் ஒரே மட்டாக நன்றாகப் பேசத் தலைப்படுவான். இதுபோலப் பலரைத் தெரிந்துள்ளேன்" என்றனர்.
மற்றொருவர், இவனுக்குக் காது கேளாமையால் பேச முடியவில்லை. அதற்கு யாதேனும் தக்க மருந்து செய்து தந்தால் அவன் தேங்காய் உடைத்தாற்போல் பேசுவான் என்றனர். வேறொருவர், அற்றன்று, முருகனுக்கு முடி கொடுப்பதாக வேண்டிக் கொண்டால் இவன் திண்ணமாய்ப் பேசுவான். என் சொல்லை நம்பி உடனே கப்பம் எடுத்துக் கட்டுங்கள் என்றார். இங்ஙனம் பலரும் பல திறப்பட்ட பேசுதலைக் கேட்ட தாய் உள்ளம் குழம்பி, உடல் சோர்ந்து நாவறண்டு பெருமூச்செறிந்து. அந்தோ, யாது செய்வேன்? என் அருமை மகன் மழலை மொழியைக் கேட்கலாம் கேட்கலாம் என்று ஆசை கொண்டிருந்தேனே! அது கேட்க முடியாத பாவியானேனே! நான் செவி படைத்தும் அவை பயனற்ற மரச்செவியாயினவே! உலகமெல்லாம் என் ஆருயிர்ப் புதல்வனை ஊமை என்றழைக்க நான் எங்ஙனம் பொறுப்பேன்? என் உயிர் துடிக்கின்றதே! ஓ தெய்வமே! அருட்பெருங் கடலே! அன்பின் பிழம்பே! ஏழைப் பங்காளா! என் உயிரினும் இனிய மகன் வாய் திறந்து அம்மா அப்பா என்று எப்பொழுது அழைப்பான்? எனக்கு நெடுநாட் புதல்வர் பேறில்லாதிருந்த அருங் குறையினும் இது பெருங் குறையாயிற்றே! இஃது உன் அருளுக் கழகாமோ? அடியோங்கள் தீவினையைத் தீர்த்துக் கடைக்கணித்தருளல் வேண்டும் என அழுது அரற்றி வருந்தினர். அவரைச் சண்முகச் சிகாமணிக் கவிராயர் தேற்றி, நம் பெருமான் நமக்கு அருள் செய்வான். அவன் அழகிய அருள் நம்மைக் கைவிடா என்றனர். அவ்வாறு ஈராண்டு கழிந்தன. சிறுவன் வாய் திறந்த பாடு இல்லை. காதும் கேட்ட பாடில்லை. என் செய்வார் பாவம் கவிராயர்?